குட்டினா அதெல்லாம்
ஆ இது அவ்வளோதான், ஒரு ஒன்றரை மாதம் குட்டி தானா.
ஒன்றரை மாச குட்டி. இந்த மாதிரி குட்டி அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா.
ஆமாண்ணா. ஆ கொண்டு வந்துட்டுருக்கேண்ணா.
இது மேய்ச்சல் தரம் இருக்காண்ணா?
ஆனால் மேய்ச்சல் திறந்தாலும் இருந்தாலும் ஒரு பத்து நாள் பால் போடணும்ண்ணா.
மேய்ச்சல் தரம் தான். ஆனா இருந்தாலும் ஒரு பத்து நாள் பால் காட்டினா போதும், நல்லா வந்துக்கும்.
ஆனால் பத்து நாள் பால் போடணும், நல்லா மேய்ச்சல் மேயும்ண்ணா.
ஓகே ஓகே. இதே என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னா.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறேன். இதை பிறவை குட்டி ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம்.
இதே கெடா குட்டியா இருந்தா ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு வரும், அவ்வளவுதான்.
ஏன்னா ஒரு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு வரும்ண்ணா. ஆயிரம் ரூபா வச்சு வரும். ஆமாம், ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா வச்சு வரும்ண்ணா.
கெடா குட்டிக்கு மூட்டு குட்டிக்கு ஒரு ஐநூறு ரூபா டிஃப்ரெண்ட். ஓகே ஓகே ஓகே. நான் அப்படியே வேற இதை காட்டுங்க, பார்க்கலாம்.
ஆ காட்டுங்கண்ணா.
நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருந்தாரு. ஆனா விற்பனை ஆயிடுச்சு, நாங்க வரக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா, விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
அப்படியே எடுக்கலாம். ஆ ஓகே, இன்னும் ரெண்டு குட்டி எடுக்கிறாரு. இது நாட்டு ஆடு குட்டி தான்.
நாட்டு விளையாடு தான்.
இது ஜோடி தான்.
ஆமாம்.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஜோடியா எத்தனை நாள் குட்டினா இது?
ஆனால் ஒரு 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 மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி தான். இதுவும் நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாண்ணா.
இந்த மதுரை குட்டியெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஆமாம். ஆஹா இல்லைண்ணா, நான் போய் சொல்லி இது அதுன்னு சொல்ல சொல்ல மாட்டேன்.
சூப்பர் சூப்பர். உங்ககிட்ட அதான் பிடிச்சது.
ஆமாம், உள்ளே சொல்லி பத்து ரூபா எச்சு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம்ண்ணா.
ஓகே ஓகே. ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆ
சரி சரி. இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி. ஏன்னா நம்ம பால் போறதுக்கு எத்தனை நாள் ஆகுண்ணா?
ஆமாம். ஆனால் ஒரு இருபது நாள் பால் போட்டோம்னா மேய்ச்சல் பொறுக்க ஆரம்பிச்சிடும்.
இருபது நாள் பால் போட்டா மேய்ச்சலுக்கு வந்துடும். ஓகே.
மேய்ச்சல் பொறுக்க.